வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரானோ குண்டாம் மேனி நுடங்காது பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கை யான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதியோம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ். முருகப்பெருமானுடைய பெருமைகளை பற்றியும் முருகர் பெருமானும் நம்மளுடைய வாழ்க்கை, உதாரணமாக பார்த்தீங்கன்னா படிப்பு, வேலை, திருமணம், தொழில் போன்ற பல்வேறு விஷயங்களை எடுத்து நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், பல பேர்த்துடைய வாழ்க்கையில் நடப்பட்ட ஒரு பெரிய மாற்றத்தை பற்றி ஒரு கிளாஸ் ஒன்று நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுறோம். இது வந்து ஜூம் கிளாஸ், ஆன்லைன் கிளாஸ். இந்த கிளாஸ் வந்து ஒரு 3 அரை மணி நேரம், அதாவது 1.5 மணி நேரம் நடக்க போகிறது. Half an hour, half an hour, half an ஹவர்னு 3 guest வந்து கலந்து கொள்ள போகிறாங்க. ரொம்ப பிரமாதமாக இருக்கக்கூடிய இந்த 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 சொற்பொழிவு, இந்த நிகழ்ச்சி உங்கள் வாழ்க்கையே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்துட்டு இருக்கும். நான் வந்து பல பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கேன் சார், இந்த சொற்பொழிவு கேட்டால் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருந்துட்டு இருக்கும். அதுதான் இந்த நிகழ்ச்சி முருகப்பெருமானும் நம்மளுடைய வாழ்க்கையும் சொல்லிட்டு ஒரு ஜூம் கிளாஸ் வந்து இருந்துருக்கு. நீங்களும் பங்கேற்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு 9790991004 9952306111 இதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் வந்து I want to join with Zoom கிளாஸ்ன்னு சொல்லிட்டு போடுங்க. நிச்சயமாக அதோட டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சுடுவாங்க. சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் பற்றி இதோ நாம பார்க்க போகிறோம். 10/9/2025 தட்சிணாயனம் விஸ்வாவசுவருடம் ஆவணி மாதம் 25ஆம் திருநாள் புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ரேவதி, இரவு 7:42 வரை, பின்பு அஸ்வினி. இன்றைய திதி மாலை 6:44 வரை திதியை, பின்பு சதுர்த்தி. சந்திராஷ்டம நட்சத்திரம் இரவு 7:42 வரை பூரம், பின்பு உத்தரம். சிம்மராசிக்கு இன்றைய தினத்தில் சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி, பிள்ளையாருக்கு ரொம்ப உகந்த அற்புதமான நாள். இந்த சங்கடஹர சதுர்த்தி நான் கோயிலில் இருக்கும் பொழுது நிறைய மாசம் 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 ஒரு பெரிய அனுபவம் வந்து நடக்கும். ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு அவர்கள், சார் இந்த வாட்டி நான் வந்து ஒரு வேண்டுதல் வச்சுருக்க பிள்ளையாருக்கு சங்கடஹர சதுர்த்திக்கு நான் வந்து இதை பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த காரியம் எனக்கு வந்து நடந்துடுது, நான் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதுக்குண்டான ஏற்பாடுகள்லாம் அவர்களுக்கு நான் வந்து பண்ணி கொடுத்துட்டேன். அதில் ஏற்பாடு பண்ணியாச்சு. அன்றைக்கி சங்கடஹர சதுர்த்திக்கு முதல் நாளுக்கு முதல் நாள், அதாவது 2-3 நாளைக்கு முன்னாடி சொல்கிறாங்க, நான் எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிட்டேன். ஹோமத்துலேருந்து ஆரம்பித்து அபிஷேகத்துலேருந்து ஆரம்பித்து எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டாங்க, பண்ணியாச்சு. பட் அவங்கள காணோம். அன்றைக்கி காலையில் ஃபோன் பண்ணுறேன், ஃபோன் எடுக்கலை. திருப்பி மத்தியானம் ஃபோன் பண்ணுறேன், ஃபோன் எடுக்கலை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. சுவாமிக்கு வந்து அன்றைய தினத்தில் அபிஷேகம் அந்த நடைபெற்ற மாதிரி எல்லாமே நடக்க போகிறது. சரி, நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் கடைசி நிமிஷம் வரைக்கும் ஃபோன். ஏன்னா எல்லாத்துக்கும் நம்ம காசு கொடுக்கணும், அங்கே வர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே காசு கொடுக்கணும். அப்போது அங்கே ஜனங்கள்லாம் வந்திருப்பா. நான் ஹோமமெல்லாம் பண்ணுறேன், அபிஷேகமெல்லாம் முடிஞ்சுது, சுவாமிக்கு எல்லாமே நிறைவாக முடிஞ்சுது. என் மனசுக்குள்ளே ஒன்று ஓடின்னு இருக்கு. ஏன்னா இதை முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எல்லாத்துக்கும் அந்த தட்சணை கொடுக்கணும், ஹோமத்துக்குண்டான ஜாமானத்துக்கு கொடுக்கணும், அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் கொடுக்கணும். கிட்டத்தட்ட நீங்கள் யோசிச்சு பாருங்க, நான் ரொம்ப வருஷம் கோயிலில் இருக்கும்போது நடந்தது. அப்போ என்ன பண்ணுறது, இந்த காசெல்லாம் இருக்குது, சரி நம்மளுடைய சேவிங்லேருந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். கோயிலுக்கு வந்து ஒருத்தர் அவங்க சொந்தக்கார கூட்டின்னு வராங்க. அவங்களுக்கு இந்த பாஷையும் கிடையாது, அவங்க வந்து ஹிந்தி பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே வந்து அபிஷேகம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க கேட்டாங்க, இவங்க வந்து ரொம்ப பிடிச்சிதான் நீங்கள் வந்து இது பண்ணுறது, ஏதாவது ஒன்று பண்ணலான்ட்டு இருக்காங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க. டொனேஷன் வந்து ஏதாவது பண்ணலான்ட்டு இருக்காங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு. நான் அந்த மாதிரி சங்கடஹர சதுர்த்தி இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். ஸோ அவங்க சொன்னாங்க, சரி இந்த இதுக்கு பூஜைக்குன்னா எவ்வளோ ஆச்சு, எவ்வளோ ஆகுது அப்படின்னு கேட்டாங்க. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, 3 சங்கடஹர சதுர்த்திக்கு இதே மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இன்னைக்கு பண்ணுறது, அடுத்த வாட்டிக்கு பண்ணுறதுக்கு, அதுக்கு அடுத்த வாட்டிக்கு பண்ணுறதுக்கு பணம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. எந்த ஊர் அப்படின்னா நார்த் இந்தியா. பெரிய ஆச்சரியம். ஃபஸ்ட்டு டைம் கோயிலுக்கு வராங்க, அதுவும் சொந்தக்கார கூட்டிகிட்டு வரா. அவ சொந்தக்கார கூட்டிகிட்டு வந்து அது பூஜையில் அட்டன் பண்ணுறாங்க. அந்த முறைகள் எதுவுமே தெரியாது, பட் அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சது 3 வாட்டிக்கு பணம் கட்டுறாங்க. பிள்ளையார் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை, பிள்ளையாரப்பா எப்படியும் காப்பாற்றுவேன் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை. அவர் யாருக்கு எந்த தருணம் எதுக்கு வச்சிருக்கா அப்படிங்கிறது அப்போ தான் தெரியும். நான் ஏற்பாடு பண்ணவா அவள் கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் 15 நாள் கழிச்சு வந்ததுக்கப்புறம் சொல்கிறா, சார் ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தீங்கம்மா, சங்கடா ஐயோ மறந்து, இந்த சங்கடஹர சதுர்த்தி கண்டிப்பாக பண்ணிடலாம் இல்லைங்க, இன்னொரு 2 ஸ்லாட்டு ஃபுல்லாகிடுச்சு, அதுக்கு அடுத்த வாட்டி தான் வாய்ப்பு இருந்துருக்கு அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே நடந்ததுக்கு அந்த பணம் பற்றி அவங்க ஒன்றுமே பேசவும் இல்லை. ஸோ அந்த மாதிரி கடவுள் வந்து யாருக்கு எப்போ எது அப்படின்னு வச்சிருந்தா மட்டும்தான் அது நடக்கும். அவனருளாலே அவன்தாள் வணங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை அந்த நாள் அன்னைக்கு நான் உணர்ந்தேன். அது இறைவன் வச்சிருந்தா மட்டும்தான், அந்த இயற்கை வச்சிருந்தா மட்டும்தான், அந்த பிரபஞ்சம் வச்சிருந்தா மட்டும்தான் அந்த காரியத்தை உங்களால் செய்ய முடியுங்கிறதுல தீர்க்கமான நம்பிக்கை எனக்கு அன்னைக்கு தினத்துல இருந்தது. சரி, இன்றைய தினத்துல சங்கடஹர சதுர்த்தி, பிள்ளையாரை போய் வேண்டிக்கோங்க. மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும், மனதில் இருக்கக்கூடிய வருத்தங்கள் போகும். வைராக்கியமா இருக்கிறவங்களுக்கு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு எனக்கு கெட்ட பேர் வந்துட்டு இருக்கேன்னு வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் மாறிடும். கவலையே பட வேண்டாம், பிள்ளையாரை நம்புங்க. நம்பிக்கை வைத்தால் தும்பிக்கை வைத்து காப்பாற்றுவார். அவ்வை பிராட்டி வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார், சீதக்கலப செந்தாமரை போம் பாதச்சிலம்பும் பழைய பாட. அப்படியே பாடிட்டு வரும்பொழுது தோப்புக்காரணத்தை பற்றியும் அந்த பிள்ளையாருடைய அருமை பெருமைகளை பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு அகவல் படித்தால் தகவல் பெறுவீர்கள். அவ்வளோ விசேஷமான நன்னாள் இன்றைய தினம்னு சொல்லி சங்கடஹர சதுர்த்தி பிள்ளையாரை வணங்குறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இன்றைய தினத்துக்கு உண்டான சிறப்புகள் பற்றி பஞ்சாங்க குறிப்புகளில் நம்ம பார்த்துட்டோம். Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள், கல்யாண நாள் கொண்டாடுறவங்களுக்கு புதுயுகம் ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு 12 ராசிக்கு உண்டான பிரத்யேக பலன்களை இதோ நாம பார்ப்போம். மேஷ ராசி நண்பர்களுக்கு ஒரு விஷயத்துல நம்ம ஒரு கணக்கு மனசுல வச்சுட்டோம்னா அந்த காரியத்துல நம்ம ஜெயிக்கணும், நம்ம வந்து சக்சஸ் பண்ணணும். இந்த கார் ஓட்டும் போது நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த காரை வந்து நம்ம டிரைவ் பண்ணும் பொழுது பஸ் இவ்வளோ பக்கத்துல இருக்கு, இவ்வளோதான் அதுல போக முடியும், போயிடலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கும் பொழுது அவர்களும் மறந்தாப்புல இப்படி எடுத்து அது போய் இடிச்சிடும். அப்பா ஒரே ஒரு நூலில் தப்பினம் தெரியுமா, இப்படி சொல்றவங்க எத்தனையோ பேர் இருந்துட்டு இருப்பாங்க. தூக்கி வாரி போட்டது நல்ல வேளை கரெக்டாக பார்த்தீங்கன்னா பிரேக் அடிச்சிட்டேன். இப்படி அந்த நுணுக்கம் வந்து டிரைவிங்கில் வந்து இருக்கு. கரெக்டாக கீர் போடும், கால் தானாக பிரேக் அமுத்தும், அந்த அந்த அதுக்குண்டான சூழ்நிலைகளை தானாக தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அந்த வண்டியை கொண்டு வர்றது, பயத்தை இல்லாமையும் பயம் இருந்தும் செயல்படுத்துறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி ஓட்டும் போது ஏற்படும். இந்த மாதிரி இந்த நாள் வந்து ரொம்ப பயம் இல்லாமையும் கரெக்டான ஒரு விஷயத்தை கொண்டு போகணுங்கிறதுல ரொம்ப தெள்ள தெளிவாக இருப்பீங்க. கொஞ்சம் விரயங்கள் இருக்க தான் செய்யும். ஒரு விஷயத்துல நம்ம கையை விட்டு போயிடுத்தோ அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும், கவலையப்பட வேண்டாம். அதாவது எப்பவுமே நம்மளுடைய மூடு, நம்மளுடைய மைண்டை மட்டும் விட்டுறவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. அஷ்டலக்ஷ்மியில ரொம்ப முக்கியமான லக்ஷ்மி தைரியலட்சுமியா. அந்த தைரியலட்சுமியை மனசில் எடுத்துட்டீங்கன்னா எல்லா காரியமும் உங்களுக்கு வெற்றி உண்டு. ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ், ஐபிஎஸ், நான் வந்து காவல்துறையில் பணியாற்றணும்னு சொல்லிட்டு அதுக்குண்டான எக்ஸாம்லாம் எழுதுங்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக. மேஷராசி என்பவர்களுக்கு சோதனைகள் இருக்கும், சாதனை படிச்சிருவீங்க, கவலைப்பட வேண்டாம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு, வெற்றி வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களுக்கு ஒவ்வொரு காரியத்திலையும் ஒரு போட்டா போட்டி இருக்க தான் செய்யும். யார்கிட்ட எங்கே போட்டி இல்லை, போட்டி இருந்தாலும் நீங்கள் ஜெயிக்கணும். அப்படி ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. பாத்திர கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, நூல் சம்மந்தமான பிஸ்னஸ், ஸ்பின்னிங் வைண்டிங் மில் வச்சுட்டு இருக்கிறவங்க, லேத் சம்மந்தமான, ட்ரில்லிங் சம்மந்தமான ஜாப் ஒர்க்ஸ் எல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஒர்க் ஷாப் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, மெக்கானிக்கல் ஷாப் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தில் பணியாற்றின்னு இருக்கிறவங்க, சொந்த ஊர் இதாக இருந்தாலும் வெளியூரையும் வெளிநாட்டிலையும் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் தினம் ஆரம்பிக்கும் போது லாபமாகவும், தினம் முடியும் பொழுது கொஞ்சம் விரயங்களாகவும் இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் இருந்துட்டு இருக்கிறவா, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பணத்தை போட்டு பணத்தை தினந்தோறும் எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் விரயங்கள் இருக்க தான் செய்யும். பரவாயில்ல, பின்னாடி சம்பாதிக்கலாங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையும் தைரியமும் இருக்கும். சொத்து அடமானம் நகை வைக்கிறது, எடுத்த உடனே ஒரு விஷயத்தை அடமானம், இது இருக்குது அதனால் கவலைப்பட வேண்டாம், இந்த மாதிரி யோசனைகளை கைவிட்டுறணும். நமக்கு கிடையாது, இது நம்மளுடைய குழந்தை, நமக்கு கிடையாது, நம்மளுடைய எதிர்காலத்துக்கு நமக்கு கிடையாது, இது நம்ம வாங்கிட்டோம், விற்கிறதுக்கு உண்டான சிந்தனையே எப்பவும் மனசில் வரக்கூடாது. லாபம் வாங்கிறது, லாபம் வாங்கிறது, இதை பற்றி மட்டும்தான் யோசிக்கணும். ஒரு பணம் வந்துருச்சுன்னா அந்த பணம் இருக்குன்னு மனசில் சொல்லவே கூடாது. அப்படி இருந்துருச்சுன்னா அடுத்த வேலை நம்ம பண்ண மாட்டோம். அதனால் ரிஷபராசி அன்பர்கள் பண விவகாரங்களில் கவனம் தேவை. எந்த இடத்துலையும் லேசினஸ் இருக்கக்கூடாது. சுறுசுறுப்பாக செயல்பட்டீங்கன்னா மிகப்பெரிய பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மிதுனராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டு. பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கற்றோரிடக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். நல்ல புதிய பொறுப்புகள் வரும். புது நபர்களை சந்திப்பீங்க. புது விஷயங்களை பற்றி பேசுவீங்க. பண சம்பந்தமான விஷயங்களை பேசுவீங்க. உங்களுக்கு லாபங்கள் கூடி வரக்கூடிய அற்புதமான நாள். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். சின்ன சின்ன விஷயத்துக்கு எதுவுமே நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த காரியத்தை சொல்லாதீங்க. ரொம்ப தெரிஞ்சவங்க அப்படின்னு ரகசியமாக சொன்னீங்கன்னா ரகசியமாக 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 போயிடும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லா விஷயங்களையும் அது நடக்கிற வரைக்கும் யார்ட்டையும் சொல்கிறத தவிர்த்துக்கிறது கண்டிப்பாக அதை தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்தில் வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகளை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். தம்பி தங்கைக்கு ஏதேனும் உதவிகள் பண்ணுவீங்க. சில பொருட்கள்லாம் வெளிநாடு வெளியூர்லேருந்து வாங்கிட்டு வர்றது, அதே மாதிரி இங்கேருந்து வெளிநாட்டுக்கு கொண்டு போகிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் இன்றைய தினத்தில் நடக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு, வெற்றி வழிபாடு. கடகராசி நண்பர்களுக்கு பணம் வந்து சேரக்கூடிய அற்புதமான நாள். பொருளாதாரம் கூடி வரும். பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அப்பா வாங்கின பேரை பையன் வாங்க, பையன் வாங்கின பேரை தன்னுடைய குழந்தை வாங்குறது, இந்த மாதிரி பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். சமையலில் இவங்களை அடிச்சுக்க முடியாது. பா இந்த தொழில் அவங்க தான், டிரைவிங்கில் இவங்க தான் சூப்பர், டிரான்ஸ்போர்ட்டில் ஐயோ அவங்க தான், பேக்கரி ஐட்டத்தில் ஃபுட்டுலாம் சான்ஸே இல்லை, ஹோட்டல் அவ்வளோ நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி பேர் புகழ் வாங்குறதுல ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. அதில் அந்த போதையில் இருப்பில் பேர் கிடைக்கணும், காசெல்லாம் அப்புறம், பேர் லாபமெல்லாம் அப்புறம், பேர் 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 பேர்னு அந்த பேர் எடுக்கிறதுக்காக நீங்கள் வந்து ரொம்ப அழகாக முயற்சி எடுப்பீங்க. அப்படி எடுக்கும்போது நிச்சயம் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு போயிட்டு வருவீங்க. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். அதே மாதிரி இன்றைக்கி நீங்கள் முயற்சி எடுக்கக்கூடிய விஷயம் எக்ஸ்ட்ரா, அதாவது நான் வந்து ஒரு அடி தான் எடுத்து வச்சேன், ஆனால் எனக்கு ஒரு 10 அடிக்கு எனக்கு வெற்றி கிடைச்சதுங்கிற மாதிரி ஒரு சில எக்ஸ்ட்ரா உங்களுக்கு பாயிண்ட்ஸ் எல்லாம் கூடி வரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் வந்து இருந்துருக்கு. கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல தினம். இந்த தினத்தை பயன்படுத்தி கொள்வது வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். பண விவகாரங்களில் கவனமாக நடந்தால் லாபத்துக்கு மேலே லாபம், விவரம் இல்லாமல் விட்டுங்க அப்படின்னு சொன்னால் நஷ்டத்துக்கு மேலே நஷ்டமாகும். இப்போ ரெண்டு பலன்களும் இன்றைய தினத்தில் இருக்குது. அது உங்களுடைய சாதுரியத்தனத்தை பொறுத்து. இன்றைய தினத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு.
சிம்மராசி நேயர்களுக்கு சிம்மத்துக்கு இன்றைய தினத்துல ரொம்ப நன்னா இருக்கு. ஒரு விஷயத்தை எடுத்துட்டு அந்த விஷயத்தை வந்து ஜெயிச்சாகணுங்கிற ஒரு பெரும் கடுமையான யோசனை இருக்கு. மத்தியானம் வரைக்கும் ஒரு குழப்பம் இருக்கும். மத்தியானத்துக்கு மேலே ரொம்ப தெள்ள தெளிவாக யோசிக்கக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. காலையில நேரங்களில் பிரயாணத்தையும் அவசர பிரயாணத்தையும் டக்குன்னு முடிவெடுக்கிறதையும் தவிர்த்துக்கிறது நல்லது. சொந்த பந்தம், உற்றார் உறவினர் ஏதாவது உதவி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு பண்ணுங்க. உங்க பின்னாடி பேசுகிறா முன்னாடி பேசுகிறா எல்லாம் பேசின்னு தான் இருப்பா, காதுலயே வாங்காதீங்க. நம்ம பாட்டுக்கு நம்ம செயல்படணும், இப்படி தான் இருக்கும் லைஃப், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறதுல ஒரு தெளிவு கொண்டு வாங்க. இன்னைக்கு எதா இருந்தாலும் பண விவகாரங்கள் ஃபினான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க முக்கிய முடிவுகளை எடுக்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது தான். நாளைக்கு நாளானைக்கு கூட எடுத்துக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். சிம்மராசி நண்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னால் வீரபத்ரர் வழிபாடு வெற்றி வழிபாடு. கன்னிராசி நண்பர்கள் இன்றைய நாள் சாதகமாக இல்லை. ஒரு விஷயம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஆஃப்டர்நூன் வரைக்கும், அதாவது மத்தியானம் வரைக்கும் எல்லா விஷயங்களும் கட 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 கடன்னு போகும். மத்தியானத்துக்கு மேலே சில தடங்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருக்கு. இரவு நேர பிரயாணம் வேண்டாம், மற்றவங்களை பற்றி காசிப்ஸ் பேச வேண்டாம், சின்ன சின்ன விஷயங்களை கோவித்து கொள்ள வேண்டாம். தெரியாத விஷயத்தை எனக்கு தெரியும், அவளை தெரியும் இவாளை தெரியும், அப்படியாக்கும் இப்படியாக்கும்னு பேச வேண்டாம், சாகசங்கள் பண்ண வேண்டாம், குழந்தைகள்கிட்ட விளையாட வேண்டாம். அதே சமயத்தில் வண்டி வாகனம் நம்மளோட சக்தி வாய்ந்த இயற்கை, நான் குதிக்க போகிறேன், மேலேருந்து குதிக்க போகிறேன், சாகசம் பண்ண போகிறேன், ரிஸ்க் எடுத்தால் தான் ரிஸ்க் சாப்பிட்ற மாதிரி, அந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் பண்ணப்படாது. இன்றைய தினத்தில் கன்னிராசி நண்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன்னா பைரவர் வழிபாடு வெற்றி வழிபாடு. துளாராசி நண்பர்களுக்கு வேலை வாய்ப்பு கூடி வரும், மற்றவர்கள் மூலமாக உங்களுக்கு நம்பிக்கை சேரக்கூடிய அற்புதமான நாள். லாபங்கள் கூடி வரக்கூடிய நல்ல நாள். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை. ரொம்ப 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 வயசானவங்க வந்து ஆரோக்கிய விஷயத்துல பாதிக்கப்படும். இன்றைய தினத்துல கடனுக்காக கடன் வாங்குறதை தவிர்த்துக்கிறது நல்லது. நகை கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, வெள்ளி கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, அடமான கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தமான கடை வச்சுட்டு இருக்க மிகப்பெரிய நிறுவனம், ஒரு கம்பெனியில் சிஇஓ டைரக்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, தண்ணீர் ஃப்ரூட் ஷாப் மார்க்கெட் சம்பந்தமான கார்ப்பரேட் பேஸ் கம்பெனியாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். நல்லோர்களது நட்பு மேலும் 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 உயர்வத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சில நிகழ்ச்சி உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். புது கான்டாக்ட்ஸ் மூலமான பணவரவுகள் தேடி வரும். கல்யாணம் மண்டபம் வச்சுட்டு இருக்கிறவங்க, அதே போன்று சினிமா தேட்டர் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, மாலில் கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, ஒரு மிகப்பெரிய கடை ஷாப்பிங் மாலில் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு பண வரவுகள் தேடி வரக்கூடிய நல்ல நாள். துளாராசி என்பர்கள் எல்லாம் இருக்குது சார், பீஸ்ஃபுல் இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டவங்க அது பீஸ்ஃபுல்லும் கிடைக்கும். கவலையே பட வேண்டாம். இன்றைய தினத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டு இல்லைன்னா பிள்ளையார் வழிபாடு, ஐயப்ப சுவாமி வழிபாடு, வெற்றி வழிபாடு.
விருச்சிகராசி நேயர்களுக்கு நல்லது நடக்குங்க. ஒரு விஷயத்துல மற்றவங்க அட்வைஸ் பண்றாங்க, வாங்கிக்கோங்க. எனக்கு ஒரு காலம் வரும், யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வராதான்னு கேட்பாங்க இல்லையா? அந்த மாதிரி காலம் வரும். காலம் வரும்பொழுது நிச்சயமாக என்னுடைய பேர் கண்டிப்பாக ஜெயிக்கும். அதனால் நான் வந்து கவலையே பட மாட்டேன். இதெல்லாம் இருக்க தான் செய்யும். கணவன் மனைவிக்குள்ளே சிறு சிறு பிரச்சனைகள், அது மூணாவது மனுஷன் வந்து பேசுறது, மதிப்பு கொடுத்தவா இப்போ கொடுக்காம இருக்கிறது, முந்தி நன்னா பேசினா இப்போ நன்னா பேசாமல் இருக்கிறது, காரியவாதிகளாடாப்பா சரி என்னடா உலகம் இப்படி இருக்கேன்னு பல நேரங்களில் யோசிப்பில். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். குழந்தைகள் மூலமான பெருமைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். சில விஷயம் பிடித்தாலும் பிடிக்கலைன்னா சரி மற்றவங்களுக்காக, அதாவது உங்களுடைய அன்பா இருக்கிறவங்களுக்காக அவங்களுக்காக விட்டு கொடுத்து போயிடுவீங்க. யோகா, தியானம், ரேக்கி, இது டேரட் கார்டு ரீட் பண்ணுறது, இது போன்ற விஷயங்கள்லாம் அக்கல் சயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப புது வாய்ப்புகள் தேடி வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் குலதெய்வ வழிபாடு தான் வெற்றி வழிபாடு. தனுசு ராசி நேயர்களுக்கு ரொம்ப நல்ல நாள். இன்றைய தினத்தில் உங்களுக்கு சில சாதகமாக நடக்கும். இடமாற்றம் மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வீடு வாடகைக்கு விடல சார், குடோன் வாடகைக்கு விடலை சார், அந்த இடத்த விட்டு மாறிடலான் இருக்க மாற முடியல, எல்லாம் இருக்குது, ஏதோ இல்லாத மாதிரியே ஒரு தோணல்கள் இருந்துட்டு இருக்கு. சொந்த பந்தத்தில் இருக்கிறவாளுக்கு கல்யாணம் ஆகலை, வீட்டு ஃபங்க்ஷன் இருக்குது, அதுக்கு போய் நகை வாங்கணும், அதுக்கு போய் சாரி வாங்கணும், அதுக்கு போய் பேண்ட்டு வாங்கணும், அதுக்கு போய் இவாளுக்கெல்லாம் இதெல்லாம் ஷாப்பிங் போய் வரணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் பிளான் பண்ணுவீங்க. அதெல்லாம் உங்களுக்கு கச்சிதமாக நடக்கக்கூடிய அற்புதமான தினம். சுற்றார் உறவினர் உதவி செய்வா, பணம் மூலமாகவோ பேச்சு மூலமாகவோ செயல் மூலமாகவோ ஏதோ ஒரு உதவி செய்வாங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு பல விதத்தில் சோதனைகள் வந்தாலும் சாதனை படைச்சிட்டு கவலையே பட வேண்டாம், தைரியமாக இருக்கலாம். எல்லா விஷயங்களும் தெய்வமாக நல்லா நினைச்சது நடக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டு மகாலட்சுமி வழிபாடு வெற்றி வழிபாடு. மகர ராசி நேயர்களுக்கு மகரத்துக்கு இன்றைய தினத்துல சாதகம் உண்டு. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணங்கள் இன்றைய தினத்துல இருந்துட்டு இருக்கும். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள். தாயார் வழியில நல்ல செய்திகள் உண்டு. சகோதர சகோதரி ஏதோ ஒரு உதவிகள் பண்ணுவா, இல்லை நீங்க அவளுக்கு உதவிகள் பண்ணுவீங்க. நீங்க ஒரு காரியம் நடக்குதுன்னா கொஞ்சம் அலைச்சல் கொடுத்து அந்த காரியங்கள் நடக்கும். கொஞ்சம் அலைச்சல்கள் கொடுக்கும், ஆனால் அந்த காரியம் கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தொலைக்காட்சி நடத்தினா தொலைக்காட்சியில் வேலை பண்ணிட்டு இருக்கோம், அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, ஆடிட்டிங் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி. சில விஷயங்கள்லாம் என்னடா இது நம்ம நினைச்ச மாதிரி நடக்க மாட்டேங்குதுன்னு பல நேரங்கள் உட்காந்து துன்பப்படுற வேதனைப்படுறதெல்லாம் மாறி வரும். நீங்கள் வேணா பாருங்க. சாப்பாடு டைம் ஆயிடுத்து, இன்னும் கூப்பிடவே இல்லை. எல்லா விஷயத்துக்கும் நம்ம கூப்பிடணும், எல்லா விஷயத்துக்கும் நம்ம கூட அவள் வந்து இந்த வேலை பண்ணணும் அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதுங்க. நம்ம பாட்டுக்கு நம்ம ஒர்க்கை எடுத்து பண்ணுவோம், கடமையை செய்வோம், பலனை எதிர்பார்க்க வேண்டாம். அவள் செஞ்சானா நல்லது, செய்யாட்டி அவளுடைய கர்மா அப்படின்னு விட்டுட்டு போயிடும். மகர ராசி என்பவர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் தன்வந்திரி பகவான் வழிபாடு வெற்றி வழிபாடு.
கும்பராசி நேயர்கள், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம்லாம் வெற்றி பிரயாணமாக வரும். பண வரவுகள் கூடி வரும். இல்லாத பொல்லாத மற்றவா பேசினா பிடிக்கவே பிடிக்காது. இருக்கிறதுக்கு உண்மையை சொல்லிட்டு போயிடும். அதாவது நல்லது செஞ்சாலும் சொல்லுங்க, தப்பே செஞ்சாலும் சொல்லிடலாம். அது சொல்றதுனால என்ன தப்பு? ஆமாங்க நான் பேசினா நான் அப்படி. உங்களுக்கு ஓப்பன் டாக் ரொம்ப பிடிக்கும். சும்மா உள்ளே வச்சு மறைச்சிட்டு பின்னாடி இருந்து குத்துறது, பின்னாடி பேசுறது, அதெல்லாம் ஆகவே ஆகாதுங்கிறதுல தெள்ள தெளிவாக இருப்பீங்க. இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் இன்வெஸ்டர்ஸ் எதிர்பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல பதவி புகழ், பேர் புகழ் கிடைக்கும். 4 பேர் பேசுகிற அளவுக்கு உங்களுடைய திறமைகள் கண்டிப்பாக இருந்துட்டு இருக்கும். கார்பெண்டிங்காக வேலை பண்ணிட்டு இருக்கோம், பம்பிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, நெட்வொர்க்கிங் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கோம், டேட்டா சயின்ஸில் படிச்சுட்டு இருக்காங்க, மிகப்பெரிய பலன்கள் கூடி வரக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினத்தில். கும்பராசி என்பவர்களுக்கு நினைத்தது நடக்கும், நிகழ்வது நன்மைக்கே. அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் அம்பாள் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மீனராசி நேயர்களே, இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு டல்லாக இருக்கும். எந்திரிக்கலாமா, போகலாமா, வேண்டாமா, என்ன என்ன பண்ணலாம் தெரியலையே அப்படின்னு பல யோசனைகள் இருக்கும். யார்ட்டையாவது கேட்பல், நீ வரையா, நீ வரையா, நீ வரையா, நீ வரையா. அவங்க வரலைன்னா போகலாமா வேண்டாமா, என்னமோ தெரில அப்படின்னு சொல்லி பல நேரங்கள் இந்த ஆக்ஷன்லாம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் சரி போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அந்த காரியத்தை எடுப்பில் வெற்றி கிடைக்கும். நல்ல வேளை அவளை கூப்பிடாம வந்துட்டோம், கூப்பிட்டு கூப்பிட்டு வந்தோம்னா இந்த காரியத்தை சொதப்பி விட்டு கொடுப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு காரியத்தில் ஈடுபடக்கூடிய நிறைய நாள். நிறைய விஷயங்கள் மனசுலேயே வச்சுட்டு இருப்பேன், வெளியில சொல்லவே மாட்டேன். ஏன்னா இது சொன்னால் எதுக்கு, சொன்னாலும் ஒன்று தான், சொல்லாட்டியும் ஒன்று தான் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருப்பீங்க. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டுனா முருகப்பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. இன்னைக்கு ஆன்மீக தகவலில் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பிளானட் வந்து இருந்துட்டு இருக்கு. அதுக்கு படிக்கட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கிழக்க பார்த்த வீட்டுக்கு பார்த்துட்டிங்கன்னா மேற்கு பார்த்து ஏறி வலது பக்கம் திருப்பி திருப்பி மேலே ஏறுற மாதிரி வீட்டில் வந்து வீட்டுக்குள்ளே படிக்கட்டு கட்டினோம்னா ரொம்ப விசேஷம். அதே மாதிரி வடக்க பார்த்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நேராக தெற்க பார்த்து மேலே ஏறி அதுக்கப்புறம் மேலே ஏறி போகிறது, வலது பக்கம் திரும்பி மேலே ஏறி போகிறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி படிக்கட்டு வந்து வீட்டில் வந்து சரியான இதில் அமைய முடியல. எனக்கு வந்து 2 வாசல் இருக்குன்னா தப்பு கிடையாது. எனக்கு கிழக்கும் வடக்கும் பார்த்து இருக்குது, அப்போ தப்பு கிடையாது. இல்லை சார் எனக்கு வடக்கு பார்த்து மட்டும்தான் இருக்குது, ஆனால் நீங்கள் சொன்னதுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் வந்து நிறைய தடங்கல்கள் ஏற்படும். நிறைய தடங்கல்கள் ஏற்படுறதுக்கு இது வாஸ்து ரீதியான இந்த குறைபாடு இருக்குது. இதுக்கு என்ன பண்ணணும் சார்? கட்டியாச்சு, வேறு வழி கிடையாது, there is no another option, இதுதான் எங்களோட ஆப்ஷன். நான் ஃப்ளாட்டில் இருந்துட்டு இருக்கேன், but they give like this, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு இருக்கிறவங்க ஒரு அற்புதமான ஒரு வழிபாட்டு முறைகள் சொல்கிறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பரிகாரம். இந்த காப்பரில் தட்டு இருக்கும், அந்த காப்பரில் தட்டு வாங்கி வச்சு அது மேலே 2 தீபம் ஏற்றுங்க. அது மேலே 2 தீபம்.
அதில் அரிசி போட்டு 2 தீபம். இதை படிக்கட்டுக்கு இந்த பக்கம் வச்சுருங்க, இந்த பக்கமும் அந்த பக்கமும் வச்சிடணும். காப்பர் தட்டில் தான் வைக்கணும். இதை செய்து பாருங்கள், மிகப்பெரிய பலன்கள் உங்களுக்கு கூடி வரக்கூடியதாக இருக்கும். நிச்சயமான அந்த வாஸ்து தோஷங்கள் வந்து உங்களுக்கு நீங்கும். சரி, எங்கள் வீட்லேயே அந்த தட்டு இருக்கு வாங்கலாமா? இல்லை, சின்ன தட்டாக புதுசாக வாங்கிக்கோங்க. நல்ல அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தீபம் வந்து மண் சுட்டி தீபம் வச்சுக்கிறது ரொம்ப நல்ல பலன்கள். இல்லை காப்பர்லேயே சின்ன விளக்கு இருந்தாலும் அது வாங்கிக்கலாம். ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது வாஸ்து ரீதியாக இருக்கக்கூடிய படிக்கட்டு சம்பந்தமான விஷயங்கள், ஸ்டேர் கேஸ்லாம் இருந்துட்டு இருக்கோம். அந்த படிக்கட்டு சம்பந்தமாக இந்த தோஷங்கள்லாம் இந்த நான் சொன்ன வழிபாட்டு மூலமாக மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அந்த ஜூம் கிளாஸ் வந்து நீங்களும் பதிவு பண்ண நினைக்கிறேன். கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். ரொம்ப பயனுள்ள இந்த வகுப்பு வாழ்க்கையை ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். 3 கெஸ்ட் வந்து ரொம்ப அழகாக எடுத்து சொல்லுவாங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷ்.